Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது என்னன்னா கந்த சஷ்டி. அதாவது எப்பவுமே தீபாவளி ஐப்பசி மாதம் சதுர்த்தசியில வரும். அதுக்கு அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை அப்படிங்கும்போதே பித்ருக்கள் காரியம், தர்ப்பணம் பண்றது, இதெல்லாம் தந்தையார் இல்லாதவர்கள். அடுத்த நாள் பிரதமை முதல் சஷ்டி வரை முருகப்பெருமானோட பெரிய ஒரு விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கந்த சஷ்டி அப்படிங்கிறது சூரசம்ஹாரம், சூரனை வதம் பண்ணது. வதம்னு சொல்லப்படாது இந்த இடத்துல, அப்படியே அவரை வந்து ஆக்ஞை பண்ணது. என்ன அப்படின்னா ஆட்கொண்டதுன்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டியில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரபத்மனை ஆட்கொண்ட தினம். ஏன்னா இந்த சூரபத்மன் என்ன பண்றார், சண்டை போட்டு சண்டை போட்டு களைச்சு போய் ஒரு மரமா மாறிடுறார். மரமா மாறினொன்ன முருகப்பெருமான் கோபம் கொண்டு தாயார் கொடுத்த வேல், வேல் நெடுங்கண்ணி, தாயார் கொடுத்த வேல்ல அப்படியே எடுத்து அந்த மரம் இது பண்றார். மரம் ரெண்டா பொளக்கிறது. ரெண்டா பொளந்து விழுந்த உடனே ஏற்கனவே சூரன் வந்து வரம் வாங்கியிருக்கான். என்னன்னா அழிவு இருக்கக்கூடாதுன்னு. அவனுக்கு அழிவு இல்லை, சாவு இல்லை, அவனுக்கு வந்து மரணம் இல்லை. அதனால அவனை என்ன பண்றார் முருகப்பெருமான், ரெண்டா பிளந்து ஒன்றை மயூரமாக சேவலாக, அதாவது சேவலாக மாத்திடுறார். சேவர் கொடியோன். அடுத்தது மயூரம். ரெண்டா எடுத்து அதுல அந்த சூரனை ஆட்கொண்டுடுறார். அந்த தினம்தான் சூரனை வென்ற தினம் கந்த சஷ்டி. இந்த முருகன் பிறந்ததும் சஷ்டி. 6 நாளே ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ சரவண பவ. ஓம் ஓம்னாலே பிரணவம். பிரணவத்துக்கு அர்த்தம் சொன்னவரே முருகப்பெருமான், அழகன் முருகன். ஓம் ஸ்ரீ சரவண பவ அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வந்து பெரிய பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கந்த சஷ்டியில என்ன செய்யணும் என்ன செய்யப்படாதுங்கிறத சொல்ல போறேன். இப்போ கந்த சஷ்டி அன்னைக்கு நம்ம வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். வெறும் பால் பழம் சாப்பிட்டுட்டு தீர்த்தம் சாப்பிட்டுட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் ஒரு பொழுது இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் ஏதோ ஒரு வியாதியில் சிக்குன்னு அப்படியே சிக்கி தவிச்சுன்னு இருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு பொழுது எடுத்துக்கிறது நல்லது. ஒரு டிஃபன் ஏதாவது பண்ணிக்கலாம், இட்லி தோசை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, அரிசி உப்புமா இந்த மாதிரி எடுத்துக்கலாம், பால் பழம் சாப்பிட்டுக்கலாம்.
காலையில் எழுந்து வாச தெளித்து கோலம் போட்டுட்டு சுவாமி ரூமில் நல்லா இது பண்ணிவிட்டு முருகனை அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி, விக்கிரகம் வச்சிருந்தேன்னா அபிஷேகம் பண்ணி பூ அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி சக்கரப்பொங்கல் வடை வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். 36 தடவை சொன்னால் இன்னும் ரொம்ப விசேஷம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீரணிய. ஒரு நாளைக்கு 36 தடவை இந்த கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணி வந்து அந்த திருநீர் எடுத்து நெத்தியில் அணிய சத்ருக்கள் ஒழியும். நம்ம நினைச்ச காரியங்கள் சாதிக்கலாம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். வீட்டில் முதல்ல சண்டை சச்சரவு குறையும். ஆக இந்த கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நெய்வேத்தியமாக வடை சக்கரை பொங்கல் பண்ணுறது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் ஒரு பால் பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணால் கூட ஸ்லாக்கியம். சரி, செய்யறது இது செய்யக்கூடாது என்னன்னா கண்டிப்பாக குழந்தைகளை திட்டப்படாது அன்னைக்கு மட்டும். என்றைக்குமே குழந்தைகளை திட்டப்படாது. ஆனால் சில விஷயங்களுக்காக நம்ம சொல்கிறோம், அதெல்லாம் கரெக்ட், தப்பு கிடையாது. ஏன்னா அந்த குழந்தைகள் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அனாவசியமாக எந்த குழந்தையும் யாரும் எந்த தகப்பனாரும் தாயாரும் திட்டமாட்டா, அடிக்க மாட்டா. ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் அடின்னு அதெல்லாம் செய்ய மாட்டா. இருந்தாலும் அன்னைக்கு வந்து குழந்தைகளை திட்டப்படாது. ஏன்னா முருகனே ஒரு குழந்தை தான். அந்த குழந்தைகளை திட்டாமல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாரி அன்னைக்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது தப்பு. சில பேர் வீட்டில் இந்த சனியனே தரித்திரம் அப்படின்லாம் திட்டின்னு இருப்பா. எதுக்காவது அதெல்லாம் செய்யக்கூடாது. அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் கடன் அன்னைக்கு வாங்காதீங்க. வாங்கணும்னு நினச்சா கூட அடுத்த நாள் போய் வாங்கிக்கோங்க. அன்னைக்கு கடன் வாங்காதீங்க. சப்போஸ் கடனை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக கொடுங்க. திங்கக்கிழமை வருது, 27/10/2025 அன்னைக்கு வருது திங்கக்கிழமை கந்த சஷ்டி இந்த வருஷம். அற்புதம். திங்கக்கிழமை அப்படின்னாலே நேர அப்பன் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கோ. அப்படியே நேர சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு பண்ணுங்கோ. பிரமாதமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த கந்த சஷ்டியில முக்கியமாக உபவாசம் இருக்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் ஒரு பொழுது இருக்கலாம். குழந்தைகளை திட்டப்படாது. அதுமாரி கடன் வாங்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடாது அன்னைக்கு. முருகப்பெருமானாலே செவ்வாய் ருணம். ஸோ கடன் வாங்குறத தவிர்க்கணும். அதே மாதிரி கடன் கொடுக்கறதுன்னா கண்டிப்பாக கொண்டு கடன் அடைச்சிடுங்க. இல்லை வட்டியாவது கொடுத்துருங்க. வட்டியில் ஒரு பகுதியாவது கொடுத்துருங்க. வட்டி சப்போஸ் கொடுக்க முடியல அப்படின்னாலும் வட்டியில் ஒரு பகுதி கொண்டு கொடுத்துருங்க. இல்லை அசலில் ஒரு பகுதி உங்களால் முடிஞ்சது அப்படி டைவர்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதம்.
இந்த கந்த சஷ்டியில விரதம் இருந்தாலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். தம்பதியர் இருவரும் சேர்ந்து உபவாசம் இருக்கணும். அதாவது எல்லாருமே நினைக்கிறாங்கன்னா மனைவி இருந்தா பெண் இருந்தா போறோம் அப்படின்னு. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த அகப்பைங்கிறது கருப்பை. கருப்பையில் குழந்தையாண்டு கிடைக்கும் குழந்தை. எப்படி சஷ்டியில் விரதம் இருக்கணும், அப்போதான் இந்த சட்டியில் குழந்தை பிறக்கும். ஸோ இந்த சஷ்டியில் தம்பதியர் இருவருமே உபவாசம் இருக்கணும். இல்லையா உங்களால் உபவாசம் இருக்க முடியலையா, பரவாயில்லை, நேர சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, முருகனை தரிசனம் பண்ணுங்கோ. அதுவும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கோ, அர்ச்சனை பண்ணுங்கோ, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லுங்கோ. கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி முக்கியமாக உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவாளும் இப்படித்தான், கண்டிப்பாக உங்களோட கடன்கள் குறையும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையும். ஆக இந்த கந்த சஷ்டியில் அனைவருமே முருகப்பெருமான வழிபாடு செய்ய முருகப்பெருமானோட அருள் நமக்கு அருமையாக கிடைத்து வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான ஒரு பிடிப்பினை ஏற்படுத்தி ஒரு முன்னேற்றத்தை அருமையாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை மனமகிழ்ந்து சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.